Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிந்த சூரிய கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக தோஷங்களானது ஏற்பட்டிருக்கு. அந்த தோஷங்கள்லேருந்து விலகுவதற்கு உங்கள் ராசிக்கேற்ப இவற்றை தானம் செய்யணும். அப்படி தானம் செய்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எந்த தானம் செய்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த தானம் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ரிஷப ராசியில் ஆளக்கூடிய கிரகம் சுக்கிரன், கடக ராசியில் ஆளக்கூடிய கிரகம் சந்திரன், கன்னி ராசியை ஆளக்கூடிய கிரகம் புதன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடந்தது. சூரிய கிரகண நாள் அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஏற்ப சில பொருட்களை தானம் செய்தால் கிரகணத்தின் அசுப பலன்கள் தாக்கம் குறையும். இதோடு பல பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு என்ன தானங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேற்று செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசியுடைய 6ஆம் நாள் வந்து நடைபெற்றது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெற்றது. இரவு நேரத்தில் நடைபெற்ற கிரகணம் இந்தியாவில் தெரியாதுங்கிறது வந்து இருந்தாலும் சூத காலமானது ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த சூத காலத்தில் சூரிய கிரகணத்துடைய பாதிப்புகள்லேருந்து நாம் தப்பிப்பதற்கு நம்ம ராசிக்காரங்களுக்கு சில தானம் செய்தால் கிரகணத்தின் அசுப பலன்கள் தாக்கம் குறையும் என்பது குறிப்பிடப்படுது. இதனோடு நம்மளுக்கு தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் என்று சொல்லப்படுது. அதனால் என்ன தானம் செய்யணுங்கிறத 12 ராசிக்குமே சொல்ல போகிறேன். ஸோ அவங்கவுங்க ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்தந்த ராசிக்காரங்க இந்த தானம் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி செப்டம்பர் 22ஆம் தேதி இன்றைக்கி விடியற் காலையில் தான் வந்து கிரகணமானது நடந்து முடிஞ்சுது. கிரகணம் நடந்து முடிஞ்ச டைமில் சூத காலமானது ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூத காலங்கிறது கெட்ட கதிர்வீச்சுக்கள். இதனால் நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம ராசிக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். இந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த தானம் செய்யணுங்கிறத உங்கள் ராசிக்கு நான் வந்து சொல்ல வரேன். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க நீங்கள் ஆளக்கூடிய கிரகம் செவ்வாய், அதன் தெய்வம் அனுமான். இந்த மாதிரி உங்களுக்கு கிரகண தோஷங்கள் நீங்குவதற்கு, அதாவது இந்த மாதிரி சூரிய கிரகணத்தின் அசுப விளைவுகளை குறைக்க அல்லது அதை தவிர்க்க நீங்கள் வந்து வெல்லம், சிவப்பு ஆடைகள், பருப்பு போன்ற சிவப்பு நிற பொருட்களை இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் செய்ய வேண்டும். அதுவும் வயதில் ரொம்ப பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கும் இன்று தானம் செய்ய வேண்டும். ஸோ கிரகணத்தின் அசுப விளைவுகளை குறைக்க நீங்கள் செய்ய வேண்டிய தானம் வெல்லம், சிவப்பு ஆடை, பருப்பு இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் செய்ய வேண்டும். ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் ஆளக்கூடிய கிரகம் சுக்கிரன். எனவே இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தை குறைக்க விரும்பக்கூடிய நீங்கள் இந்த நாளில் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யணும். என்ன மாதிரியான வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யணும்னா தயிர், பால், வெள்ளை ஆடைகள், சர்க்கரை போன்ற இந்த மாதிரியான பொருட்களை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யணும். அப்படி நீங்கள் தானம் செய்தீங்கன்னா சூரிய கிரகணத்தினுடைய தாக்கமானது உங்களுக்கு குறையும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானங்கள் இதுதான். ஸோ இந்த தானங்களை உங்களோட சக்திக்கேற்ப செய்து நல்ல ஆயுளை வந்து பெற்றுக்குங்க. மூணாவது மிதுன ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா இதுதான். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் ஆளக்கூடிய கிரகம் புதன், உங்களோட அதிதேவதை விநாயகர். ஸோ உங்கள் ராசிக்காரங்க இந்த சூரிய கிரகணம் முடிந்த உடனே இன்னைக்கு என்ன தானம் பண்ணுன்னா பசுவிற்கு பசும் தீவனம் வந்து வழங்கினும். அது வழங்குனீங்கன்னா நன்மை பயக்கும். இதோடு பச்சை பயிறு, பச்சை உடை மற்றும் பச்சை காய்கறிகளை ஏழைகளுக்கு வாங்கி தானம் செய்யணும். இதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னா மங்களகரமானதாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கும். அதனால் இந்த தானம் மிதுன ராசிக்காரங்க செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க உங்களுக்கு ஆளும் கிரகம் வந்து சந்திரன், அதிதேவதை மகாதேவன் ஆவார். ஸோ இந்த சூழ்நிலையில் உங்கள் ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகண தோஷம் நீங்கள் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். பால், தயிர், சர்க்கரை அல்லது வெள்ளை ஆடைகள் அல்லது முத்து போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யணும். இதை தானம் செய்தீங்கன்னா மங்களகரமான நிகழ்வாக உங்களுக்கு இருக்கும். அதனால் கடக ராசிக்காரங்க இந்த தானம் வந்து நீங்கள் செய்யணும். அதுவும் ஏழை எளியவர்களாக இருக்கிறவங்களுக்கு மெயினாக இந்த தானம் செய்யணும், ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிபதியே வந்து சூரியன். எனவே இந்த சூரிய கிரகணம் இன்னைக்கு முடிஞ்ச உடனேயே வெல்லம், கோதுமை, செம்பு பாத்திரங்களோடு சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடைகளை இன்னைக்கு ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யணும். இதனால் வாழ்க்கையில் மிகவும் நல்ல விளைவு ஏற்படும். கிரகணங்களால் ஏற்பட்ட தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ கிரகணங்களால் ஏற்பட்ட தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய தான தர்மங்கள் இதுதான். ஸோ இதை மறக்காமல் பண்ணிருங்க.
ஸோ இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே வாழ்க்கையில் மிகவும் நல்ல விளைவு ஏற்படும். மெயினாக ஆபத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி பண்ண வேண்டிய தானம் என்னென்னா, உங்களுக்கு ஆளும் கிரகம் புதன். உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய தானம் பச்சை பருப்பையோ அல்லது வெண்கல பாத்திரங்களையோ தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்யணும். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஆக்சுவலி பச்சை காய்கறிகள், பச்சை ஆடைகள் போன்றவற்றை தானம் செய்யணும். அதனால் கிரகணத்தினுடைய தாக்கமானது உங்களுக்கு குறையும். ஸோ இந்த தானங்கள் நீங்கள் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. பச்சை ஆடைகள், பச்சை காய்கறிகள் ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யுங்க. ரொம்ப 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 தாக்கம் குறையும். அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சுக்கிரன் தான் அதிபதி. இந்த மாதிரி கிரகண சூழ்நிலையில் உங்கள் ராசிக்காரங்க வெள்ளை அல்லது விலையுயர்ந்த பொருட்களை தானம் செய்யணும். அதுவும் கிரகணத்துடைய தாக்கம் குறைய பர்டிகுலராக தயிர், சர்க்கரை மற்றும் பால் போன்றவை தானம் செய்யணும். இதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நன்மை பயக்கும். அதனால் இதை தானம் செய்ய பாருங்கள். இதை எந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாமே குறையும். தயிர், சர்க்கரை, பால் இந்த மாதிரியானதை தானம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய தானம் என்னென்னா, ஆளக்கூடிய கிரகம் உங்களுக்கு செவ்வாய் தான். இப்படிப்பட்ட செவ்வாயை ஆளக்கூடியதை மாதிரி கொண்ட உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு பருப்பு, வெல்லம், சிவப்பு நிற ஆடை, பழங்கள் போன்றவற்றை இன்று ஏழைகளுக்கு தானம் செய்யணும். அதை நீங்கள் செய்தாவே மிக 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 நல்ல பலன்கள் கிடைக்கும். வெல்லம் 1 கிலோ, சிவப்பு நிற ஆடை 1, பழங்கள் சிவப்பில் இருக்கிறது 1, இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொன்று கூட வாங்கி ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். அது மிகவும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் ஆளக்கூடிய கிரகம் வியாழன். இப்படிப்பட்ட வியாழ கிரகத்தை கொண்ட சூழ்நிலையில் உங்கள் ராசிக்காரங்க சூரிய கிரகணத்தினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு மஞ்சள் நிற பொருட்கள் இருக்குல்ல, அதை இன்னைக்கு தானம் செய்யணும். மஞ்சள் நிற இனிப்பு, மஞ்சள் நிற ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எது வேணாலும் இன்று தானம் செய்யணும். அதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னா மிகவும் நன்மை பயக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமேட்டு மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி சனிதேவன். ஸோ சூரிய கிரகணத்தினாலுடைய தாக்கங்கள் ஏற்படுவது குறைவதற்கு நீங்கள் கடுகு எண்ணெய், எள், இரும்பு பாத்திரங்களை இன்னைக்கு தானம் செய்யணும். இதை நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க இந்த தானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு செய்திடுங்க.
என்னென்னா கடுகு எண்ணெய், எள்ளு, இரும்பு பாத்திரம், இது மூணில் ஏதாவது வந்து தானம் செய்யணும். இது மிகவும் மங்களகரமானதாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஸோ அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய தானம் இதுதாங்க. நெக்ஸ்ட்டு கும்ப ராசிக்காரங்க பண்ண வேண்டிய தானத்தை வந்து சொல்கிறேன். உங்கள் ராசியை ஆளக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான். இது போன்ற சூழ்நிலையில் சூரிய கிரகணத்திற்கு பிறகு இன்றைக்கி நீங்கள் பண்ண வேண்டிய தானம் கடுகு எண்ணெய், எள்ளு, இரும்பு பொருட்கள் போன்றவற்றை இந்த நாளில் தானம் செய்வது மிகவும் மங்களகரமானது. மகர ராசிக்காரங்களுக்கும் அதிபதி சனி தேவன் தான். கும்ப ராசி ஆளக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். அதனால் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் பேசிக்காக தானம் பண்ண வேண்டியது கடுகு எண்ணெய், எள்ளு, இரும்பு பொருட்கள். இந்த மாதிரி தானம் செய்தீங்கன்னா மிகவும் மங்களகரமானது. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு ஆளும் கிரகம் வந்து வியாழன். ஸோ இந்த மாதிரியான வியாழ கிரகம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் ராசிக்காரங்க சூரிய கிரகணம் முடிந்த உடனே இன்றைக்கி பண்ண வேண்டியதானோ மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகள், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள், இந்த மாதிரிவற்றை இன்று தானம் செய்தால் கிரகணத்துடைய தாக்கமானது குறையும். அதனால் கிரகண தாக்கம் குறைய இந்த மாதிரியான தானம் செய்திடுங்க. ஸோ 12 ராசிக்காரங்களுமே கிரகணம் முடிஞ்ச கையோடு இன்றைக்கி நீங்கள் இந்த தானம் செய்துக்கிட்டிங்கன்னா கிரகண தோஷத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ நம்பிக்கையோடு இந்த தானம் உங்கள் ராசிக்கு நீங்கள் செய்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தானம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கேற்ப என்ன தானம் செய்யணுமோ அதை தெரிஞ்சு இந்த தானங்கள் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோவில் நம்ம சேனலில் நிறைய போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.